நமக்கு நம்ம என்ன காரியத்தை நினச்சி அதில் உள்ள எந்திரத்தில் எழுதி அதை மடிச்சிருக்கிறீங்களோ அந்த காரியம் நிறைவேறும். அடுத்தவங்க கெட்டு போகணும், இப்படி ஆகணும், அப்படி ஆகணும்னு எழுதுனீங்கன்னா அது என்ன பண்ணுன்னா, என்ன அது மஞ்சள் இல்லையா, நமக்கே வந்து அதை சங்கடத்தை கொடுத்துரும். வழக்கமாக யாரும் சொல்லாத விஷயங்களெல்லாம் இதை வச்சு நிறைய சாதிக்கலாம். முடிஞ்ச முடிஞ்ச மட்டும் இது வந்து மாந்திரிக வேலைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருமஞ்சள். உண்மையான பேர் என்னென்னா கருநீல மஞ்சள் தான் அதுக்கு உண்மையான பேர். அதை அந்த நீளத்தை எடுத்துகிட்டு எல்லாம் கருமஞ்சள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் புதுமையான விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த கருமஞ்சள் எதற்கு ஈடானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கருங்காலின்னு ஒரு கட்டை இருக்குது. கருங்காலி மரம், கருங்காலி கட்டை, கருங்காலி மாலைன்னு ரொம்ப பிரபலம். நான் கூட அதை பற்றி வீடியோவில் பேசியிருக்கேன். அதை அதை அதுவே வந்து கருங்காலின்னு ஒரு காளி தெய்வம் இருக்குது. பல விதமான காளிகளில் கருங்காலின்னு ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த அம்மனுக்கு உகந்தது தான் அது. அதை பற்றின விவரம் வீடியோ நான் ஏற்கனவே போட்டுட்டேன். அதுக்கு ஈடுதான் இந்த கருமஞ்சள், கருநீல மஞ்சள். அது மாதிரி காளிக்கு உகந்தது இந்த இது. இதோடைய விஷயம் அவ்வளோ பவர்ஃபுல். இந்த மஞ்சளை என்ன பண்ணினால் நமக்கு சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, முதல்ல அந்த மஞ்சள் எதுக்கு பிரதானம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, வசீகர சக்தி. அதாவது வசீகரம்னா அந்த வசியம்னு சொல்லுவாங்கல்ல, அது இல்லை, வசீகரம்னு சொல்லுவாங்க பாருங்க. வசீகர சக்தி அது எதோட இணைக்கிறோமோ வசியம் பண்ணும், வசீகரத்தை உருவாக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான பொருள். நாம் அதுக்கு எதுக்கு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த பழைய காலத்து நம்மக்கிட்ட காலனா அரையணான்ட்டு சொல்லிட்டு இந்த பஞ்சலோக காசு இருக்கும், செப்பு காசுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி காசு கொஞ்சம் எடுத்துங்க. ஒரு குறைஞ்சது ஒரு ஒம்பது காசு இருக்கணும். அதில் காசும் இந்த மஞ்சளையும் எடுத்து ஒன்றா வச்சு ஒரு சின்ன துணியில் டைட்டாக கட்டிடுங்க. ரொம்ப தாராளமான துணியாக இருக்கக்கூடாது, நல்ல சின்ன துணியாக இருக்கணும். மஞ்சள் சகப்பு இப்படி ஒரு aanmegam சார்ந்த கலரில் இருந்து அதை கட்டிடுங்க. கட்டிட்டு ஒரு நூல் கண்டு நல்ல நூல் சுற்றணும். அதாவது இந்த பால் மாதிரி இந்த காத்தாடியெல்லாம் விடுறது கூட சுற்றுவாங்க பாருங்க அப்போல்லாம், அந்த மாதிரி நல்ல நூல் நிறைய சுற்றிட்டு அதுக்கு மேலே சந்தனம் தடவி ஒரு பொட்டு வச்சு பூஜையில் வச்சுருங்க. இது எதுக்குன்னா பண வசீகரத்தை உருவாக்கும். இப்போ உள்ள காசு எல்லாம் இரும்பு காசாக இருக்குது, அதுக்கு வந்து புழக்கம் கம்மி. அதாவது பொதுவாகவே புழக்கம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் அதுக்கு அந்த வசீகர சக்தி கிடைக்கும்.
அந்த புழக்கம் குறைவாக இருக்கிறதுல வந்து வசீகர சக்தி கிடையாது. அப்போல்லாம் இது ரொம்ப வருஷமாக இருந்த காசுனாலும் புழக்கம் இருந்திருக்கும். அதனால் இதை வச்சு கட்டினீங்கன்னா பணம் சம்பந்தமான விஷயங்கள் வரும். அதே மாதிரி ரூபா நோட்டு கூட வச்சு நீங்கள் அதே மாதிரி கட்டி பண்ணலாம். பண்ணிங்கன்னா அந்த பணம் சம்பந்தமான ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதையே நீங்கள் வந்து பீஸ் பீஸாக வெட்டிக்கணும். அந்த கஸ்தூரி மஞ்சள் சக்கை இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பீஸ் பீஸாக வெட்டிட்டு அதை வந்து நூலில் கோத்துக்குங்க. எப்படின்னா வெள்ளருக்கு நூலுன்னு ஒரு நூல் இருக்கும், அது நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, வெள்ளருக்கு கயிறுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இடுப்பில் கட்டி விடலாம் அதை. அதை பற்றியும் பேசியிருக்கேன். அதை வாங்கி அதில் கோத்து ஏதாவது ருத்ர தெய்வத்துக்கு சாத்துங்க. ருத்ர தெய்வம்னா காளி, இப்படி இப்படி ரொம்ப துர்க்கை, அப்படி ஒரு கோபமாக இருக்கக்கூடிய சுவாமிக்கு சாத்தினோம்னால் நமக்கு காரிய சித்தி ஏற்படும், சத்ரு குறையும். அந்த மஞ்சளை செய்யலாம். அடுத்ததாக நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு ஆறுக்கு ஆறு தகுடு மாதிரி எந்திரம், மெலீஸாக இருக்கும் தகுடு, பிளைன் தகுடு வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதில் உங்கள் பிரச்சனை என்னன்றதை எழுதுங்க. நிறைய எழுதக்கூடாது, ஏதாவது ஒன்று தான் எழுதணும். ஒன்று எழுதி அந்த மஞ்சள் வாங்கிக்கிங்க. தரமாக இருக்கணும், நல்லா பெருசாக இருக்கணும், தரமாக இருக்கணும், உடஞ்சி கிடஞ்சி இல்லாதது, அந்த விண்ணமான மஞ்சளாக இல்லாததில் வச்சு நல்லா அதை கசக்கி சுற்றிட்டு, நான் ஏற்கனவே சொன்ன பாருங்கள், நூலை சுற்றணும் மேலே. பாலிஸ்டர் நூலாம் சுற்றக்கூடாது, காட்டன் நூலாக இருக்கணும், இல்லை சிகப்பு நூல் சுற்றுங்க, இல்லைன்னா நமக்கு வந்து ஆரஞ்சு, இந்த aanmegam சார்ந்த எல்லோ இந்த மாதிரிலாம் சுற்றுங்க. நல்லா பண்டலாக சுற்றிடணும். இவ்வளோ கணத்துக்கு சுற்றிட்டு அதில் சந்தனம் தடவி பூரா சந்தனம் தடவணும். தடவிட்டு ஒரே ஒரு பொட்டு வச்சு சுவாமிகிட்ட வச்சுருங்க. அப்படி வச்சுட்டால் நம்மளுடைய அதை பூஜையில் வைக்கணும். அது பூஜையில் வச்சு அதுக்கு வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருங்க, அதுக்கிட்ட வந்து ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க. வச்சிட்டால் நமக்கு நம்ம என்ன காரியத்தை நினச்சி அதில் உள்ள எந்திரத்தில் எழுதி அதை மடிச்சிருக்கிறீங்களோ அந்த காரியம் நிறைவேறும். என்ன பண்ணணும்னா அதை வந்து நூற்றி எட்டு நாள் பூஜையில் வைக்கணும். ஒரு மண்டலம்னுவாங்க, இதுக்கு வந்து பார்த்தா ஒரு நூற்றி எட்டு நாள் பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு அதை கொண்டு போய் எங்கேயாவது சமுத்திரம் கடலில் போடுங்க. அப்படி இல்லைன்னா கடல் நமக்கு சில பேருக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பாம்புடைய புத்து, அந்த கர கரையான் புத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குள்ளே போட்டுடுங்க. நூற்றி எட்டு நாள் பூஜை முடிஞ்ச பிற்பாடு செய்தால் நம்ம காரியங்கள் நடக்கும். அந்த எந்திரத்தில் பணம் சம்மந்தப்பட்டது எழுதலாம், காரியம் சம்மந்தப்பட்டது எழுதலாம், உத்தியோகம் சம்மந்தப்பட்டது எழுதலாம், கல்யாணம் சம்மந்தப்பட்டது எழுதலாம், புத்திரபாக்கியம் சம்மந்தப்பட்டது எழுதலாம். உங்களுக்கு எதுவோ நியாயமான கோரிக்கையை எழுதணும். அநியாயமான கோரிக்கைகள், அதாவது நெகட்டிவாக அடுத்தவங்க கெட்டு போகணும், இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு எழுதுனீங்கன்னா அது என்ன பண்ணுன்னா, என்ன அது மஞ்சள் இல்லையா, நமக்கே வந்து அதை சங்கடத்தை கொடுத்துரும். நியாயமான நல்ல கோரிக்கையை அதில் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக காரியத்தை சித்தி பண்ணி கொடுக்கக்கூடியது. அடுத்தது சத்ரு தொல்லைகள்லாம் இருக்குது நமக்கு, எதிரிகளுடைய தொல்லைகள் நமக்கு இருக்குது அப்படின்னா அதே மாதிரி தகடில் எழுதிருங்க.
எழுதிட்டு நல்ல தரமான மஞ்சள் வச்சுக்கிங்க. அந்த தகடுக்கும் இந்த மஞ்சள் இதோட சேர்ந்து ஏதாவது ருத்ர தெய்வம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்கள், சிவன் கோயில் அல்லது காளி இல்லை துர்க்கை கோயில் வாசல்ல இருந்து கொஞ்சம் மண் எடுத்துங்க, அதோட வச்சு நல்லா கட்டிடுங்க. கட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா இது வந்து வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, ஹாலில் வெளியில் இது மாதிரி எங்கேயாவது வச்சுக்கலாம். வச்சிங்கன்னா அந்த சத்ரு சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்துரும். குறிப்பிட்டு நமக்கு பிரச்சனைகள்லாம் வீட்டுக்குள்ளே வருது, தேவையில்லாமல் துர்சக்திகளோட பிரச்சனை இருக்குன்னா இந்த இதே மஞ்சள், அதாவது இந்த மஞ்சளை பயன்படுத்தணும்னா இந்த மஞ்சள் வந்து முழுக்க முழுக்க மருத்துவம் சார்ந்த விஷயங்கள். அடுத்தது தாந்திரிகத்தில் இருக்குது, எதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது. இதே மஞ்சள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக ரெண்டாக வெட்டிக்கணும். வெட்டிட்டு அந்த ரெண்டாக வெட்டினதுக்கு நடுப்புற ஒரு எந்திரத்தை வைக்கணும். அந்த நீங்கள் எந்த சைஸ் மஞ்சளை ரெண்டாக வெட்டி எடுக்கிறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஒரு பலாப்பழத்தை நேரில் வடுகுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இதை நேரில் வ வடுந்தீங்கன்னா ரெண்டாக பொழக்கும். அந்த சைஸுக்கு ஒரு எந்திரம் ரெடி பண்ணுங்கள். அதில் எழுதுங்க, இந்த மாதிரி நமக்கு தொல்லைகள் வராமல் இருக்கணும், சத்ரு சம்பந்தமான விஷயங்களுக்கு, தடைப்பட்ட காரியங்களுக்கு அதே எழுதி திரும்பியும் அதே ரெண்டுத்தையும் அப்படி ஒன்றா வச்சு மூடி நல்லா நூலில் போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு மஞ்சளே தெரியாத அளவுக்கு இந்த காத்தாடி விடுற கண்டு நூல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய சுற்றுங்க. சுற்றிட்டு மஞ்சள் தடவி சந்தனம் தடவி போட்டு வச்சுருங்க. பூஜையில் பண்ணீங்க அப்படின்னா அந்த காரியத்தை அது செய்து கொடுக்கும். அடுத்தது இதையே வச்சு நம்ம இடித்து இதுலேருந்து சாறு எடுக்கலாம், சாறு எடுக்கலாம். இதை தூள் பண்ணி காய வச்சு இதுக்கு அதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. வழக்கமாக யாரும் சொல்லாத விஷயங்களெல்லாம் இதை வச்சு நிறைய சாதிக்கலாம். முடிஞ்ச முடிஞ்ச மட்டும் இது வந்து மாந்திரிக வேலைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்ம தாந்திரிக சம்மந்தப்பட்டது தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். சரி, இதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து பணம் நிற்கலை, இதெல்லாம் நிறைய சொல்லிட்டேன். இந்த பணம் நிற்கலைன்னா இதே மஞ்சளை வந்து இந்த கருநீல மஞ்சள்னு சொல்கிறோம் பாருங்கள், இந்த மஞ்சளை கொண்டு போய் இந்த கோமியத்தில் நல்லா அலம்பிட்டு ஏதாவது ஒரு லக்ஷ்மி கோயிலில், மகாலட்சுமி கோயிலில் இல்லை குபேரன் கோயிலில் வச்சு வழிபாடு செய்து வீட்டுக்கு கொண்டு வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு காரிய சித்திகள், அந்த பணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லா நடக்கும். இன்னொன்று, இந்த இந்த மஞ்சளில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பொதுவாக இது கருமஞ்சள், கரு கருநீல மஞ்சள் நிறைய தாந்திரிகமும் மாந்திரிகத்துக்கும் சிறப்பு. நம்ம சராசரியாக பயன்படுத்துகிறத விட மாந்திரிகம் தாந்திரிகத்துக்கு தான் நிறைய சிறப்பு. பொதுவாக இந்த மஞ்சளை வீட்டில் வச்சுருக்கிறதே நல்லது. வீட்டில் ஹாலில் எங்கேயாவது அப்படியே ஒரு ஒரு கண்டு வாங்கி வைங்க, எல்லாம் நல்லது நடக்கும். நான் சொன்ன விஷயங்களெல்லாம் செய்யுங்க. செய்து வாழ்க்கையில் நல்ல நிறைய வெற்றிகள் உண்டாகட்டும். வரக்கூடிய வீடியோக்களெல்லாம் இன்னும் புதுமையான விஷயங்களெல்லாம் கொண்டு வரதாக இருக்கிறோம். அது போக கேமரா விட்டு வெளியில் வந்து சில விஷயங்கள் உங்களுக்காக செய்கிறதாகவும் திட்டமிட்டிருக்கோம். தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டு வாங்க. எல்லா காரியமும் சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி வாழ்த்துறேன். வாழ்க நலம்.